விசையுறும் பந்தினை போல், விசை உறும் பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன். நசையறு மனம் கேட்டேன், நித்தம் நவம் என சுடர் தரும் உயிர் கேட்டேன். அசைவரு மதி கேட்டேன், இதை அருள்வதில் உனக்கெதும் தடையுளதோ வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களிவளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளி வர உள்ளுருக்குதல், இவையாவும் நீ அருளும் தொழில்களன்றோ என மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் சரஸ்வதி வணக்கத்தை முன்வைத்து கண்ணியத்தை பிடிச்சிடுறது. இலக்கே விளக்கு என்கின்ற தலைப்பில் என்னை பேச பணித்திருக்கிறார். நான் யோசித்து பார்க்கிறேன், இவ்வளவு திரளாக காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு எந்த வார்த்தைகளை நான் சொல்லிவிட முடியும் என்கின்ற சிந்தனையோடு தான் உங்கள் முன்னால் நிற்கிறேன். எப்பொழுதும் என் பேச்சை தொடங்குகின்ற பொழுது ஒரு வாக்குமூலத்தை தந்து என் பேச்சை நான் தொடங்குவேன். அதே வாக்குமூலத்தை இங்கேயும் அளிக்கிறேன். யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம் வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக வந்து அந்த சொல் சேருகிறதோ அவ்வளவு சீக்கிரமாக வாழ்க்கையில் மாற்றம் நிகழும். இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்னா நிறைய பேர் இதில் போட்டோ பிடிச்சிட்டு இருக்கீங்களா, வீடியோ பிடிச்சிட்டு இருக்கீங்களா? சுவிட்ச் ஆஃப் பண்ணிடு, கீழே வச்சிரு. அரை மணி நேரத்தில் யூடியூப்ல வந்துடும். இது வரைக்கும் என்ன எதில் பார்த்துருக்கீங்க? இதில் தானே பார்த்துருக்கீங்க. இன்னைக்கும் இதுலேயே பார்க்கணுமா? நேரில் வந்திருக்கேன்ல, யாருக்கேனும் அனுப்புறோன்னு துடிக்கிறீங்க பாருங்க, அவங்களுக்காக நான் பயணம் பண்ணிட்டு வரல. வாழ்க்கையில் மறுபடியும் பெற்றுவிடவே முடியாத அந்த மணித்துளிகளை இதோ இந்த அரங்கத்தில் காத்திருந்து தந்து கொண்டிருக்கிறீர்களே, உங்களுக்காகத்தான் பேச வந்திருக்கிறேன். கவனம், யாருக்கேனும் கடத்திவிட வேண்டும் என்கின்ற துடிப்போடு இருக்கக்கூடியவர்களுக்கு சொல்லுகிறேன், கவனம். இந்த வினாடி உங்களுக்கும் எனக்குமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வினாடி வேறு யாருக்குமானது அல்ல, உங்களுக்கும் எனக்குமானது. இதோ நான் சில மணித்துளிகள் தான் பேசுவேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்கொண்டிருக்கக்கூடிய சிக்கல்களில் இருந்து நீங்கள் விடுபடுவதற்கான சாவி, ஒரு வெளிச்சம் இந்த சில நிமிடங்களில் கிடைத்துவிடக் கூடும். கவனம்.
என்னுடைய தந்தையார் சொல்லுவார், ரொம்ப அழகா பாடுவார் எங்க தந்தையார். இதோ இசைக்கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்திருக்கிறார், மண்ணின் மைந்தர். அவர் பாடுகின்ற பொழுது அந்த கரிசல் கருணாநிதியினுடைய குரலை கேட்டு நான் பல நாட்கள் பெருமிதம் அடைந்திருக்கிறேன். என் மண்ணில் ஒரு கலைஞன் இப்படி பாடிக்கொண்டிருக்கிறான் என்று. எங்க அப்பாவும் ரொம்ப நல்லா பாடுவார். ஆக்சுவலா எனக்கு பர்வீன் சுல்தானான்னு பேர் வச்சதே ஒரு பாடகியினுடைய பேர் தான், பேகம் பர்வீன் சுல்தானா. நான் பேச ஆரம்பிச்சிட்டேன், ஆனா பாட்டு ரசிக்க தெரியும் எனக்கு. எங்க அப்பா எனக்கு சின்ன வயதுல ரொம்ப அழகா தாலாட்டு பாடுவார்ப்பா. 2 வயசுல இருந்து 15 வயசு வரைக்கும் பாடினார் எங்க அப்பா. ரொம்ப இனிமையா இருக்கும் குரல். உருதுல தான் பாடுவார், ஹிந்தி பாடல்களை பாடுவார். அவர் பாடும் பொழுது மனசு அப்படியே லைக்குமா, அந்த வினாடியிலேயே தூங்கிடுவேன் நான். 45 ஆண்டுகள் கழித்து, என் வாழ்க்கையில் 45 ஆண்டுகள் உருண்டோடியதற்கு பிறகு நான் இளமையில் 14 15 வயதில் கேட்ட அந்த பாட்டிற்கான பொருள் எனக்கு விளங்குகின்ற பொழுது என் காலடியிலிருந்து நிலம் நழுவுகிறது. எப்படி இந்த பொருளை புரிந்து கொள்ளாமலேயே இவ்வளவு நாள் இந்த இசையை ரசித்திருக்கிறேனே என்று நான் யோசித்தது உண்டு. பாட்டு பாடுவதற்கான குரல் வளம் எனக்கு கிடையாது, அதனால் பாடலின் பொருள் சொல்லுகிறேன். ரொம்ப அழகா பாடுவார் அப்பா. எப்படி சொல்றது, அது அனுபவம் தானே. हेलो ताल मिले नदी के जल में, नदी मिले सागर में, सागर मिले कौन से जल में, कोई जाने ना। हेलो ताल मिले नदी के जल में. இப்படி எழுச்சி பாடுவார் அப்பா. என்ன அர்த்தம் தெரியுமா? சாதாரணமாக நாம் சொற்களை அப்படியே கடந்து போகிறோம். கொஞ்சம் உள் பயணம் செய்தோம்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையின் தரம் மாறும், வாழ்க்கையின் தடம் மாறும். தாளத்தோடு நதி சேர்கிறது, நதி கடலில் சேர்கிறது, கடல் எதில் சேர்கிறது? இப்படி தொடங்குது அந்த பாட்டு. சரணத்துல ஒரு வார்த்தை வரும், அதைத்தான் நான் என்னுடைய முகவுரையா சொல்ல விரும்புறேன். சூரியனுக்கு பூமி தவிக்கிறது, பூமிக்கோ நிலவு தவிக்கிறது. கடல் ஆழத்தில் இருக்கும் சிப்பி ஒரு துளி தண்ணீருக்காக ஆன்மாவை போல் தகித்து தவித்து கிடக்கிறது. கடல் நிரம்ப நீர் இருந்தாலும் தாகத்தோடு வாய் திறந்து திறந்து மூடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சிப்பியின் தாகத்தை தீர்க்கக்கூடிய துளி அந்த கடலில் இல்லை. அது வானத்தில் மிதந்து கொண்டிருக்கும் மேகத்தில் உள்ளே மழை நீராக மறைந்திருக்கிறது.
எப்பொழுது அந்த நீர் வந்து அந்த சிப்பியை சேர்கிறதோ அப்பொழுது வாய்க்குள்ளே போகின்ற அந்த நீர்த்துளி முத்தாக மாறுகிறது. சிந்தனைகள் அப்படித்தான். நீங்க இது விவசாய பூமி, உங்களுக்கு தெரியாததல்ல. வெயிலின் கொடுமையில் குளங்கள் வற்றி போகும், பார்த்திருக்கோம்ல. குளங்கள் வற்றி போகின்ற அந்த நேரத்தில் மழை பெய்யும். மழை பெய்து 3-4 நாட்களில் குளத்தில் மீன்கள் துள்ளும். நான் யோசித்து பார்த்திருக்கிறேன், வற்றிய குளம் தானே, மழை தானே பெய்தது, மீன் எங்கிருந்து வந்தது? வானத்திலிருந்து போடப்பட்டதா மீன்? கிடையாது. ஆய்வறிஞர்கள் சொல்கிறார்கள், எங்கே தெரியுமா அந்த மீன் இருந்தது? மீன்கள் இறந்து போயின. மீன் முட்டை மண்ணிற்குள் பொதிந்து உயிரோடு இருந்தது. அது காத்திருந்தது ஒரு துளிக்காக, மழை துளிக்காக. மழை துளி பட்டவுடன் முட்டை வெடித்து உயிர்ப்பு அடைந்து அது மீன் குஞ்சுகளாக வெளியில் வந்து நாளடைவில் மீன்களாக குளத்தில் மிதக்கின்றன என்று அறிஞர்கள் சொன்ன பொழுது நான் யோசித்து பார்க்கிறேன், நம்மில் பல பேர் வற்றிய குளத்தில் காத்திருக்கும் மீன் முட்டைகள் தான். நல்ல சொல்லுக்காக காத்திருக்கிறோம். ஒரு மழை துளி போல் அது வந்து விழணும். நான் பிரார்த்திக்கிறேன், சிப்பியின் தாகத்தை தீர்க்கக்கூடிய துளியாகவும் வற்றிய குளத்தில் காத்திருக்கும் மீன் முட்டைகளுக்கு கிடைக்கின்ற அந்த மழை துளியாகவும் என் உதடுகளிலிருந்து சில வார்த்தைகள் வந்துவிட வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு என் உறவுகளே உங்கள் முன்னால் நிற்கிறேன்.